ஈரானுடனான போரில் இணையுமாறு கிட்டத்தட்ட கெஞ்சாத குறையாக அமெரிக்காவிடம் மன்றாடி நிற்கின்ற Israel. Iran தலைநகரை உடனே காலி செய்யுங்கள், மக்களுக்கு ட்ரம்ப் இட்ட உத்தரவால் அணுகுண்டு போடப் போகிறதா அமெரிக்கா என்ற அச்சம். G7 உச்சி மாநாட்டிலிருந்து அவசரமாக பாதியில் கிளம்பிய Donald Trump Situation ரூமில் தயாராக இருக்க அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு கவுன்சிலுக்கு அவசர அறிவிப்பு. ஈரானின் உதவிக்கு களமிறங்குகின்ற துருக்கி, பாகிஸ்தான், சவுதி ராணுவம் பேராபத்தில் சிக்கப் போகிறதா Israel? பற்றியெறிகின்ற மத்திய கிழக்கில் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு பாதாள அறையில் குடும்பத்தோடு பதுங்கி இருக்கின்ற அயதுல்லா அலி கமேனி. இன்றைக்கு உலக அரசியல், மத்திய கிழக்கினுடைய அரசியல் தலைகீழாக மாறி போயிருக்கிறது. இத்தனை நாட்களும் எங்கு பார்த்தாலும் Israel காசா, Israel காசா தாக்குதல், Israel காசா யுத்தம். இன்று தற்போது அந்த நிலை முழுமையாக மாற்றமடைந்து Israel Iran இடையிலான யுத்தமாக மாறியிருக்கிறது. இந்த போரில் இனிமேல் அமெரிக்கா நேரடியாக களமிறங்கப் போவதற்கான எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அருகாமையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த போர் உலக போராக வெடிக்கப் போகிறதா என்ற அபாயமும் எச்சரிக்கையும் அச்சமும் உலக மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிறது. விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
Israel பிரதமர் Benjamin நெதன்யாகு அமெரிக்கா Israel உக்கு தொடர்ந்து ஆதரவளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறார். அமெரிக்கா Israel உக்கு ஆதரவாக Iran மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்று Israel தொடர்ந்து மன்றாடி வருகிறது. Iran அமெரிக்காவுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது என்று நெதன்யாகு எச்சரிக்கிறார். நெதன்யாகு அளித்த பேட்டியில் என்ன கூறுகிறார் என்றால், ஈரானினுடைய அணு ஆயுத திட்டத்தை ஒழிப்பது Israel இனுடைய பாதுகாப்புக்கு மட்டுமல்ல, உலகளாவிய பாதுகாப்பிற்கு முக்கியமானது. இன்றைக்கு டெல் அவிவ் அப்படின்னு சொன்னால் நாளைக்கு நியூயார்க். அமெரிக்கா முதலில் என்று அமெரிக்கர்கள் கருதுகிறார்கள் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் இப்படியே விட்டால் அடுத்து அமெரிக்காவும் இருக்காது. Israel ஐ தாக்கும் Iran அடுத்து அமெரிக்காவையும் தாக்குவதற்கு தயங்காது. அவர்கள் அமெரிக்காவுக்கு மரணம் என்று கோஷமிடுகிறார்கள். கண்டிப்பாக அமெரிக்காவையும் தாக்குவார்கள். இதை அமெரிக்கா தடுக்க வேண்டும். அதற்கு ஈரானை அமெரிக்கா தாக்க வேண்டும். மனித குலத்திற்கு நன்மை செய்யக்கூடிய ஒன்றை நாங்கள் செய்கிறோம். இது நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலான போர். டொனால்ட் ட்ரம்ப் நல்லதின் பக்கம் நிற்க வேண்டும் என்று Benjamin நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். கிட்டத்தட்ட கெஞ்சாத குறையாக அமெரிக்காவை போருக்குள் இழுக்க Israel முயன்று வருகிறது. Israel பிரதமர் Benjamin நெதன்யாகு அமெரிக்கா Israel உக்கு தொடர்ந்து ஆதரவளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறார். நியூயார்க்கை தாக்கப் போகிறார்கள், அமெரிக்காவை அழிக்கப் போகிறார்கள் என்றெல்லாம் சொல்லி அமெரிக்காவை எப்படியாவது இந்த போருக்குள் இழுத்துவிட வேண்டும் என்றுதான் Israel தீவிரமாக முயற்சித்து வருகிறது. இந்த நிலையில் தான் Iran தலைநகர் டெஹ்ரானிலிருந்து மக்கள் எல்லோருமே வெளியேற வேண்டும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த உத்தரவை அவசரமாக பிறப்பித்திருக்கிறார். இதனால் Iran மீது அமெரிக்கா குண்டு போட போகிறதா, முக்கியமாக அணு ஆயுத குண்டு போட போகிறதா அப்படி என்ற பல கேள்விகள் எழுந்திருக்கின்றன.
Iran அமெரிக்காவுடன் அணு ஆயுத ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்க வேண்டும். ஆனால் Iran தவறு செய்துவிட்டது. ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளாமல் Iran அலைக்கழித்தது தவறானது என்று டொனால்ட் ட்ரம்ப் கடுமையாக சாடியிருக்கிறார். Iran கைக்கு அணுகுண்டு செல்லக்கூடாது. அவர்கள் அணு ஆயுதத்தை வைத்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மீண்டும் சொல்லுகிறேன், Iran தலைநகரை காலி செய்யுங்கள், உடனே Iran தலைநகரை விட்டு வெளியேறுங்கள் என்று ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் கடுமையான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். Iran மீது பயங்கர தாக்குதல் திட்டத்தை ட்ரம்ப் போட்டிருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஈரானை அமெரிக்கா தாக்க வேண்டும் என்று Israel தொடர்ந்து மன்றாடி வருவது குறிப்பிடத்தக்கது. ஈரானை அமெரிக்கா தாக்க வேண்டும், இல்லையென்றால் வரும் காலத்தில் Iran அமெரிக்காவை தாக்கும் என்று Israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தொடர்ந்து குறிப்பிட்டு வருகிறார். இந்த நிலையில் தான் ட்ரம்ப் இப்படி பேசியிருக்கிறார். இதனால் நெதன்யாகுவின் கோரிக்கையை ஏற்று ட்ரம்ப் ஈரானை தாக்க இருக்கிறாரா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஈரானின் அணு ஆயுத திறனை அளிப்பதற்கு ட்ரம்ப் தற்போது தயாராகி வருகிறாரா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்தில் இதனால் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்ற ஒரு நிலைதான் தற்போது காணப்படுகிறது. எங்கு அமெரிக்கா Iran மீது தாக்குதல் நடத்திவிடுமோ என்ற அச்சத்தை சாத்தியமாக்கின்ற ஒரு விடயம் நடந்திருக்கிறது. குறிப்பாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் G7 மாநாட்டை முடிப்பதற்கு முன்னதாகவே புறப்பட்டு சென்றிருக்கிறார். மத்திய கிழக்கு நாடுகளில் நிலவுகின்ற பதட்டமான சூழ்நிலைதான் இதற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. அவர் அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு கவுன்சிலை வெள்ளை மாளிகையினுடைய சிச்சுவேஷன் அறையில் தயாராக இருக்கும்படி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இதனால் Iran மீது அமெரிக்காவும் உடனடியாக தாக்குதல் நடத்தப் போகிறதோ என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. கனடாவில் நடைபெற்ற G7 உச்சி மாநாட்டில் ட்ரம்ப் ஒரு நாள் முன்னதாகவே அங்கிருந்து வெளியேறி இருக்கிறார். வெள்ளை மாளிகை வெளியிட்ட தகவலின்படி மத்திய கிழக்கு நாடுகளில் பதற்றம் அதிகரித்ததே இந்த முடிவுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. நான் சீக்கிரமாக திரும்ப வேண்டும், அதற்கான காரணங்கள் எல்லோருக்கும் தெரிந்தது என்று செய்தியாளர்களிடம் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் ஹரோலின் பல விடயங்கள் G7 உச்சி மாநாட்டில் பேசப்பட்டன. ஆனால் மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்பட்டிருக்கின்ற சூழ்நிலை காரணமாக ட்ரம்ப் தலைவர்களுடன் இரவு உணவு அருந்திய பிறகு அவசரமாக புறப்படுவார் என்று உறுதிப்படுத்தி இருக்கிறார். கனடாவில் நடைபெற்ற G7 உச்சி மாநாட்டில் ஈரானை சாடிய ட்ரம்ப் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலை வெள்ளை மாளிகையின் சுச்சுவேஷன் அறையில் தயாராக இருக்கும்படி கூறியிருக்கிறார். இதனால் Iran மீது அமெரிக்காவும் தாக்குதல் நடத்தப் போகிறதோ என்ற பயங்கரமான ஒரு அச்சம் எழுந்திருக்கிறது. Iran மீது பயங்கர தாக்குதல் திட்டத்தை ட்ரம்ப் போட்டிருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் Israel Iran மோதலை குறைப்பது தொடர்பான G7 நாடுகளினுடைய வரைவு அறிக்கையில் ட்ரம்ப் கையெழுத்திடவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் ஈரானை சமாளிக்க துருக்கி, பாகிஸ்தான், சவுதி அரேபியா உள்பட பிற இஸ்லாமிய நாடுகளினுடைய ராணுவங்கள் ஒன்றாக இணைய வேண்டும் என்று Iran கூறியிருக்கிறது. ஏற்கனவே இந்த நாடுகள் Israel தாக்குதலை கண்டித்த நிலையில் ஈரானுக்கு ஆதரவாக ராணுவத்தை களமிறக்கப் போகிறதா என்ற பெரிய கேள்விகள் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் ஈரானின் புரட்சிகர காவலர் படையின் ஜெனரலும் Iran நாட்டின் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் உறுப்பினருமான மொக்சின் ரெசாயி Iran நாட்டின் ஊடகத்தில் சில விடயங்களை கூறியிருக்கிறார். நாங்கள் இஸ்லாமிய ராணுவத்தை ஒன்றிணைந்து செயல்பட விரும்புகிறோம். துருக்கி, சவுதி அரேபியா, பாகிஸ்தான் மற்றும் பிற நாடுகளை ஒன்றிணைக்க விரும்புகிறோம் என்று தெரிவித்தார். Israel இப்போது Iran, ஏமன், பாலஸ்தீன் உள்ளிட்ட நாடுகளை வைத்திருக்கிறது. இஸ்லாமிய நாடுகள் இப்போது ஒன்று சேராவிட்டால் அவர்கள் அனைவரும் இதுபோன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் வரலாம். Iran மீது Israel அணுகுண்டு போட்டால் பதிலுக்கு Israel மீது அணுகுண்டு போட தயார் என்று பாகிஸ்தான் உறுதியளித்தது என்று அவர் கூறியிருந்தார். ஆனால் இந்த தகவலை பாகிஸ்தான் நிராகரித்திருந்தமை குறிப்பிடப்பட வேண்டியது. இதனால் Iran உக்கு ஆதரவாக பாகிஸ்தான், துருக்கி, சவுதி அரேபியா ராணுவ வீரர்களை களமிறக்கப் போகிறதா என்ற கேள்வி முக்கியமாக எழுந்திருக்கிறது. இது தொடர்பாக அந்த நாட்டு சார்பில் இன்னும் அதிகாரப்பூர்வமாக எந்தவிதமான அறிவிப்புகளும் வெளியாகவில்லை. இருப்பினும் Israel Iran மோதலில் Iran மீதான Israel இன் தாக்குதலை பாகிஸ்தான், துருக்கி, சவுதி அரேபியா உள்ளிட்டவை கண்டித்திருப்பதோடு Iran உக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறது என்பது குறிப்பிடப்பட வேண்டியது. இதேவேளை Iran உக்கு எதிரான Israel இன் ராணுவ நடவடிக்கையை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மற்றும் துருக்கி ஜனாதிபதி ரெசப் தாயிப் எர்டோகன் ஆகியோர் கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள். உடனடியாக இரு நாடுகளுமே விரோத போக்கை நிறுத்துமாறு அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். Iran Israel மோதல் தொடர்ந்து உக்கிரமடைந்து வருவது குறித்து இரண்டு பேரும் மிகவும் கடுமையான கவலையை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இது ஏற்கனவே அதிக எண்ணிக்கையிலான உயிரிழப்புகளுக்கு வழிவகுத்தது என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஈரானிய அணுசக்தி திட்டம் தொடர்பான சர்ச்சைக்குரிய பிரச்சினைகளுக்கு அரசியல் மற்றும் தூதரக வழிமுறைகள் மூலம் தீர்வு காணவும் உடனடியாக போர் நிறுத்தம் செய்யவும் தலைவர்கள் ஆதரவாக பேசியிருக்கிறார்கள். இத்தகைய பதற்றமான போர் சூழலுக்கு மத்தியில் தான் Iran இன் உயர் தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி பாதாள அறையில் குடும்பத்துடன் பதுங்கியிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆனாலும் அவரை அழிக்க எங்களால் முடியும் அப்படின்னு சொல்லி Israel சூளுரைத்திருக்கிறது. Israel மீது Iran தாக்குதல் நடத்தியதால் Iran இனுடைய மத தலைவரும் உயர் தலைவருமான அயதுல்லா அலி ஹமேனியை கொல்வதற்கு Israel திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் அதை அமெரிக்கா தடுத்து வருவதாக தகவல் வெளியான நிலையில் தற்போது அயதுல்லா அலி ஹமேனி குடும்பத்துடன் பாதாள அறையில் தஞ்சம் புகுந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. தலைநகர் தெஹ்ரானில் வடகிழக்கு பகுதியில் அமைந்துள்ள லவிஜானில் அவர் பதுங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த 13ஆம் தேதி Iran மீது Israel தாக்குதல் நடத்திய நிலையில் அன்றைய தினமே அயதுல்லா அலி ஹமேனி மீது தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டது. ஆனால் அவருக்கு ஒரு வாய்ப்பை வழங்குவதற்காக நாங்கள் அவரை தாக்கவில்லை. Iran அணு ஆயுத திட்டத்தை முழுமையாக கைவிட வேண்டும், இல்லையென்றால் அணு ஆயுத திட்ட கட்டமைப்புகளை Israel முழுமையாக அளிக்கும். பாதாள அறையில் எவ்வளவு ஆழத்தில் தங்கியிருந்தாலும் ஹமேனியை எங்களால் தாக்க முடியும் அப்படின்னு சொல்லி Israel சபதம் செய்திருக்கிறது. Iran ஐ பொறுத்தவரை பிரதமர் இருந்தாலும் திரைமறைவில் சியா மத தலைவரான அயதுல்லா அலி ஹமேனி தான் ஆட்சி செய்கிறார். அவரை அகற்றிவிட்டு மக்களாட்சி அல்லது புதிய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தவே Israel வியூகம் வகுத்து வருவதாகவும் அதன் காரணமாகத்தான் தற்போது Iran உக்கு எதிரான போரை Israel தீவிரப்படுத்தி இருக்கிறது என்கிறார்கள் சர்வதேச போர் நிபுணர்கள். இந்த நிலையில் அடுத்த 24 மணி நேரங்களோ அல்லது அடுத்த சில மணி நேரங்களிலோ என்ன நடக்கப் போகிறது? இந்த போர் என்பது மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு நிலையில் சென்று கொண்டிருக்கிறது. அமெரிக்கா இந்த தாக்குதலில் இறங்கப் போகிறதா? அமெரிக்கா இதில் களமிறங்கினால் அமெரிக்காவை அடுத்து Israel உக்கு ஆதரவாக எந்தெந்த நாடுகள் களமிறங்கப் போகின்றன? மறுபுறம் Israel ஐயும் அதன் நட்பு நாடுகளையும் சமாளிக்க Iran உடன் எந்தெந்த நாடுகள் கூட்டுச் சேரப்போகிறது? அல்லது Iran தனித்து நின்று இனப்படுகொலை ஆட்சியான Israel உடனும் அதன் நட்பு நாடுகளுடனும் போரிடப் போகிறதா என்ற மிகப்பெரிய கேள்விகள் விடையற்றவையாகவே இருக்கின்றன. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்ன நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.